சென்னையிலிருந்து சேலத்திற்கு செல்லும் இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் நேற்று காலை சென்னை உள்நாட்டு விமான நிலையத்தில் இருந்து புறப்பட தயாராகிக் கொண்டிருந்தது. அந்த விமானத்தில் அறுபத்தி நான்கு பயணிகள் பயணிக்க இருந்தனர். இந்த நிலையில் அந்த விமானத்தில் பயணிக்க வந்த பயணிகள் மற்றும் அவர்களின் உடைமைகளை மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் பரிசோதித்து அனுப்பிக் கொண்டிருந்தனர். அப்போது ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த சுமார் நாற்பது வயது நபரும் ஹைதராபாத்தைச் சேர்ந்த சுமார் முப்பது வயது நபரும் சேலம் செல்வதற்காக வந்திருந்தனர். மத்திய தொழில் பாதுகாப்பு படை அதிகாரிகள் அந்த இரண்டு பயணிகளையும் சோதித்த போது அவர்கள் சந்தேகத்திற்கு இடமாக போனைப் போல ஒரு பொருள் வைத்திருந்துள்ளனர். அதனை சேட்டலைட் போன் என்று மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் சந்தேகப்பட்டனர். சேட்டலைட் போன்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்தியாவில் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பயணிகள் இருவரையும் நிறுத்தி விசாரித்துள்ளனர். அப்போது அவர்கள் இது சேட்டலைட் போன் இல்லை என்றும் புவியியல் ஆராய்ச்சி செய்வதற்கான கருவி என்றும் கூறியுள்ளனர். ஆனால் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனடியாக இருவரின் சேலம் பயணங்களையும் ரத்து செய்தனர். அதோடு அவர்கள் இரண்டு பேர் வைத்திருந்த பொருளையும் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து இருவரையும் அந்த பொருட்களோடு சென்னை விமான நிலைய போலீசில் ஒப்படைத்தனர். இதையடுத்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் சுமார் அரை மணி நேரம் தாமதமாக காலை பதினொன்று ஐம்பது மணிக்கு அறுபத்தி இரண்டு பயணிகளோடு சென்னையிலிருந்து சேலத்திற்கு புறப்பட்டுச் சென்றது. விமான நிலைய போலீசார் இருவரிடமும் விசாரணை நடத்தினர். அப்போது அவர்கள் இது சேட்டலைட் போன் இல்லை என்று கூறினர். தாங்கள் புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் என்றும் இது புவியியல் ஆராய்ச்சி செய்வதற்கான கருவிகள் என்றும் ஒரு ப்ராஜெக்ட் தொடர்பாக சேலத்திற்கு செல்வதாகவும் கூறியுள்ளனர். இதனையடுத்து சென்னை விமான நிலைய போலீசார் தொடர்ந்து இருவரிடமும் விசாரணை நடத்தினர். அப்போது அவர்கள் கூறுவது உண்மைதான் என்பதும் அவர்கள் வைத்திருந்தது சேட்டலைட் போன் அல்ல என்றும் நீர்மட்டத்தை அளக்கும் கருவி என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் கொடுத்த புகாரின் பேரில் இருவர் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருவரையும் விடுவித்து அனுப்பி வைத்தனர். நீர்மட்ட அளவை கருவிகளை சேட்டிலைட் போன் என கருதி மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் நடவடிக்கை எடுத்ததால் இரண்டு பயணிகளின் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டதோடு இருவரையும் சென்னை விமான நிலைய போலீசிலும் ஒப்படைத்த சம்பவம் விமான நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.